Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நான் masala poori தான் பண்ண போகிறேன். வாங்க அதுக்கான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கான கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கான மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கான மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கான மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கான பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். பொடியில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு எடுத்துகிட்டு உரிச்சிட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே 2 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய கடாயை எடுத்து பொரி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வதக்குற மாதிரி பெரிய கடாயை எடுத்து செஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பொரி மீதி இருக்குன்னு. இந்த மாதிரி பெரிய கடாயை எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூண்டு நல்லா டீப் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு கருவேப்பிலை வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு பொடிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நம்ம வச்சுருக்கிற எல்லா பொரியையும் மொத்தமாக அந்த கடாயில் போட்டுட்டு திருப்பி கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிக்கலாம். பொரியும் நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. masala poori பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் மீதமான பொரியில். Thanks.